ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி சண்டே ஸ்பெஷலாக எங்கள் வீட்டில் மீன் குழம்பு, இறால் வறுவல், மீன் வறுவல்லாம் உண்டு. இது என்ன மீன்மா?
சங்கரா மீன்.
ஆ, அது என்ன மீன்? இன்னொன்று என்னமோ இருக்கு.
இது வந்து வெ- வெலை மீன்.
ஆ ஓகே. ஆ
இது வந்து சீலா மீன் வறுக்கிறதுக்கு கொஞ்சோண்டு வாங்கினேன்.
ஓகே ஓகே. ஆ, நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஆ, இது கண்ணில்.
இது இறால்.
ம் ஓகே ஓகே ஓகே. இதெல்லாம் நம்ம சமைச்சு இன்றைக்கி வீடியோவில் பார்ப்போமா? வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணட்டும். அம்மா மீன் கழுவி ரெடி பண்ணுறதுக்காட்டி நம்ம புளியை ஊற வச்சு கரைச்சி எடுத்துக்கலாம். நான் முத வெந்நீரில் போட்டுருவேன் புளியை. நல்லா ஒரு அஞ்சு நிமிஷம் அந்த வெந்நீரில் ஊறுனுச்சுன்னா நல்லா ஒட்டை கரைச்சிடலாம். பச்சை தண்ணியில் ஊற வச்சா நம்மளால் கரைக்கவே முடியாது. அதனால தான் வெந்நீரில் போட்டு வச்சுருக்கேன் கொஞ்சம் நேரம். இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகட்டும். அதுக்காட்டி வெங்காயம்லாம் அரிஞ்சு ரெடி பண்ணி வச்சுட்டேன் ஏற்கனவே. நம்ம மீன் குழம்பு கொஞ்சம் நேரம் தேங்காய் ஊற்றுவேன். நான் அதுக்காக கொஞ்சம் நேரம் ஒரு பத்தக்கான கீனி வச்சுருக்கேன். கொஞ்சோண்டு சோம்பு இந்த மீன் குழம்புக்கு, ரெண்டு பச்சை சின்ன வெங்காயம். இது வந்து குழம்புக்கு அரைச்சி ஊற்றினா நல்லாயிருக்கும். நான் இதை அரைச்சிட்டு வந்துடுறேன். இப்போ புளி கரைச்சி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து அரைச்சி வச்ச தேங்காய் சேர்த்துடலாம். ஃபஸ்ட்டு மூடியில் இருக்கிறத வலிச்சு போட்டுருவோம். தேங்காய் சேர்த்தாச்சு. இப்போ மிளகாத்தூள், மஞ்சள் கொத்தமல்லி தூள் சேர்த்துட வேண்டியதுதான். இப்படி இப்போ மஞ்சத்தூள், இப்போ மிளகாத்தூள் போட்டுக்குவோம். மிளகாத்தூள் போட்டாச்சு. இப்போ கொத்தமல்லி தூள் சேர்த்துக்குவோம். ஒரு ஸ்பூன் போதும் கொத்தமல்லி தூள். இப்போ உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு போட்டு கலந்தாச்சு. இப்போ தாளிச்சு ஊற்ற வேண்டியதுதான். தாளிக்கிறதுக்கு ரெடி பண்ணுவோம். குழம்பு தாளிக்கிறதுக்கு கடாயில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். அதில் கொஞ்சோண்டு வெந்தயம், அது அதுக்கப்புறம் கொஞ்சமாக கடுகு, இப்போ சின்ன வெங்காயமும் பச்சை மிளகாயும் ரெண்டையும் சேர்த்தாச்சு. இதுக்கு சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் குழம்பு. மீன் குழம்புனாலே சின்ன வெங்காயம் தான் சேர்க்கணும். வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்குவோம்.
நல்லா வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கட்டும். வெங்காயமும் தக்காளியும் நல்லா வதங்கிருச்சு. அதுக்கப்புறம் நான் அந்த குழம்பு ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து இதில் ஊற்றிட்டேன். ஃபோனில் தான் நம்ம வீடியோ எடுக்கிறதுனால ஃபோன் வந்துருச்சு, நான் கரைச்சி ஊற்றுனதை காட்ட முடியல. இப்போ நல்லா குழம்பு கொதிக்குது. நல்லா குழம்பு நல்லா திக்கானதுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துட வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும். இப்போ நல்லா குழம்பு திக்காயிடுச்சு, நம்ம மீனை சேர்த்துடலாம்.
தள்ளி விடு.
ம் மீனை சேர்த்தாச்சு. மீன் போட்டு ஒரு பத்து நிமிஷம்தான், நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சுருக்கணும் பத்து நிமிஷம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஆஃப் பண்ணிடலாம். அடுத்தது மீன் பெசரி வறுக்கிறதுக்கு நம்ம ரெடி பண்ணிட்டோம்னா இறால் மட்டும்தான், அதையும் ரெடி பண்ணி வறுத்தரலாம். இப்போ இறாலை தாளிச்சிடலாம். எண்ணெய் போட்டிருக்கேன் இறாலுக்கு, ரெண்டு கிராம்பு போட்டுருவோம். அதில் கிராம்பு வெடிச்சிருச்சு. இப்போ நான் வந்து இந்த இதில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம் மிளகு ஜீரகம் எல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கலாம். அந்த பேஸ்ட்டை கொட்டி நல்லா வதக்கிக்கலாம். நம்ம வெங்காயம் தக்காளி இதெல்லாம் தனித்தனியாக சேர்க்கணும்னு அவசியம் இல்லை, எல்லாத்தையும் அரைச்சிடலாம் ஒன்றா போட்டு. சீக்கிரமாகவும் செஞ்ச மாதிரி இருக்கும். நல்லா பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ மஞ்சத்தூள் மிளகாத்தூள் போட்டுக்குவோம். இப்போ மஞ்சத்தூள் கொஞ்சம், மிளகாத்தூள், அதில் மிளகு இப்போ சேர்த்து அரைச்சிருக்கோம்ல, அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க காரத்துக்கு. நான் சின்ன ஸ்பூனுங்கிறதுனால நிறையா போடுற மாதிரி தெரியும் உங்களுக்கு. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறால் எல்லாத்தையும் சேர்த்துரும். இறாலை சேர்த்தாச்சு. இப்போ இது கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிக்குவோம். கொஞ்சமாக ஊற்றினா போதும், ஏன்னா இறாலே தண்ணி விடும். இப்போ இறாலுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்குவோம். சிம்பிளாக இருக்குது பாருங்கள், எல்லாத்தையும் அரைச்சிட்டா அப்படியே ரெடி ஆயிரும் இறால். ம் இது கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வைப்போம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருந்தால் போதும், இறால் ரெடி ஆயிரும், அவ்வளோதான். மீன் நல்லா பெசரி வச்சாச்சு வறுக்கிறதுக்கு. இது கொஞ்ச நேரம் ஊறட்டும், அப்புறம் வறுத்துக்கலாம் சாப்பிட போகும்போது. இப்போ இறால் வறுவலும் ரெடி ஆயிடுச்சு. இறால் வறுவலும் ரெடி. அடுத்தது மீன் வறுத்துற வேண்டியதான். இப்போ மீனை வறுத்துருவோம்.
எல்லாம் எடுக்கிறது பெருசு இல்லை, ஒன்று ஒன்றா செஞ்சு முடிக்குங்காட்டியும் நம்மளுக்கு டஃப்பாக போயிடுது, டயர்டாகிடுது. பசங்களை வச்சுட்டு வீடியோவும் எடுக்க முடியல. அவங்க ஒன்று ஒன்றும் கேட்குறாங்களா, அதை நம்மளே எல்லாம் செஞ்சு கொடுக்க வேண்டியதாக இருக்கா. அதனால் அதையும் பார்த்துட்டு இதையும் பார்த்துட்டு செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மீன் போட்டாச்சு, வறுத்து எடுத்துருவோம். இப்போ எல்லா மீனையும் வறுத்து எடுத்தாச்சு, சாப்பிட வேண்டியதான். பாப்பா பாப்பா சாப்பிடலாம். அப்படியே ஊற்றுறேன் ஃபஸ்ட்டு குழம்பு ஊற்றியாச்சு.
துள்ளிடு குழம்புல
கொஞ்சமாக போதும் அம்மாவுக்கு.
துள்ளின்னு போட்டுருக்காங்க.
மீன்
மீன் மீன் மாட்டை மீன்
இறால் இறால் வச்சாச்சு, சாப்பிட வேண்டியதான். உனக்கு என்ன வைக்கணும்?
குழம்பு.
குழம்பு ஊற்றவா?
எனக்கு வயிற்று வலிக்கிறதுனால எனக்கு டைம்னா இந்த மாதிரி சாப்பிடணும்.
ஆ, அதனால் கொஞ்சமாக ஊற்றி எண்ணெய் ஊற்றி சாப்பிடு, காரமாக இருந்தால். ஆ இரு வரேன். அம்மா உனக்கு முள் எடுத்து போடுற மீன் எக்கு வச்சுக்க.
முட்டை லால் அரே போடே
இறால் ஆ வறுத்த மீன் குழம்பு மீன் உனக்கு முள் எடுத்து போடுறேன்.
அரே.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அந்த லஞ்சை சாப்பிட்றோம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.